நம்ப மாட்டீங்க, சிங்கிள் மதர்ஸ், டிவோர்ஸீஸ், இவங்களுக்கு வந்து இருபது டு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து புற்றுநோய் இருந்தது. மன ரீதியான குழப்பங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு காரணம். என் குடும்பத்திற்கு இதுக்கு வந்திருக்கு, எனக்கு வருமா அப்படின்னு கேட்குறாங்க நிறையா லேடிஸு. இப்போ எங்கள் அம்மாவுக்கு இருக்கே, எனக்கு இருக்குமா? கண்டிப்பாக வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏழு எட்டு மணிக்கு சூரியன் ஸ்தம்பித்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றதே நல்லதில்லை. ஏன்னா அப்போ வந்து அந்த அணுக்கள் ரெஸ்ட் எடுக்கிற டைம். நம்ம அப்போ போய் அதை கிளப்பி விட்டு அதை விஸ்வரூபம் பண்ண வைக்கிறோம். ஸோ அது ஒரு தவறு. எந்த ஒரு அறிகுறியும், ஒரு கர்ப்பப்பையில் ப்ளீடிங்காக இருக்கட்டும், இல்லை மார்பகத்தில் ஒரு வலி, இல்லை குத்தல், இல்லை வலியே இல்லை, எனக்கு ஒரு கட்டி இருக்குது, அது பாட்டுக்கு கிடக்குது அப்படின்னு நினைக்காம உடனே மருத்துவரை போய் பார்க்கணும். ஐம்பது சதவீதம் முதியோர்களுக்கு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து இதனால தான் வரும். நான் நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு இப்போ புதுசாக வந்திருக்கு பி காம்ப்ளெக்ஸ் எங்கள் அம்மா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு பார்த்தா பி டுவெல் எக்கச்சக்கமாக போய் ரெண்டு மூணு மூதாத்திங்கள் ஸ்ட்ரோக் வந்தே படுத்திருக்காங்க.
இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு
பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை மருத்துவ ரீதியாக பண்ணுறது தான், மெடிக்கல்ல ஸ்பெஷாலிட்டி தான். ஆனால் காஸ்ட் கண்டிப்பாக கம்மி. ஏன் முக்கியமாக அப்படின்னா, நாங்கள் முக்கியமாக வியாதியை பார்க்காம அவங்களுக்கு தேவையை முதல்ல பார்ப்போம். எல்லாரோட கோவங்கள் மற்ற மருத்துவமனையில் சொல்லாததெல்லாம் நம்ம போய் சொல்லும் போது இது இல்லை, இது குணப்படுத்த முடியாத நிலையில இருக்கனால அந்த குடும்பத்தினரும் அவங்கள அது அது வந்து ஆக்செப்ட் பண்ண முடியல. புற்றுநோய் மாதமாக இருக்கிறது, குறிப்பாக பிங்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மகளிர்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்ச்சி கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
Jaya TV டிஜிட்டல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அக்டோபர் மாதம் பொதுவா புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுது. கேன்சர் ஏன் வருது, எதனால வருது, அதை எப்படி தடுக்கலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம், இதை பற்றியெல்லாம் நீங்க பேச போறோம். அது மட்டும் இல்லாம நோய்கள்னாலே பொதுவா வலி அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கும். அந்த வலி எப்படி நீக்கலாம், வலி மற்றும் ஆதரவு சிகிச்சைனா என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காங்க டாக்டர் ரிபப்ளிகா அவர்கள், ஆர்எம்டி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர். அவரை வரவேற்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அந்த பெயர் ரிபப்ளிகா அப்படின்னு பெயர் என்ன காரணம்? வித்தியாசமா இருக்கே உங்க பேர்.
குடியரசு தினத்தில் பிறந்ததுனால ரிப்பப்ளிக்கா. எங்கள் அப்பா ஃப்ரீடம் ஃபைட்டராக இருந்தார் காமராஜ் பீரியட்ல இருந்து. ஸோ அவருக்கு நான் இந்த தினத்தில் பிறந்ததுனால குடியரசு தினத்தினால ரிப்பப்ளிக்கான்றது பேர்.
டாக்டர், இப்போ உங்க பெயரை பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட்டுமே நிறைய பேருக்கு புதுசா இருக்கும். அதாவது வலி நீக்கம் மற்றும் ஆதரவு சிகிச்சை நிறைய பேருக்கு தெரியல இதை பத்தி கூட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு நோய் அப்படின்னாலே வலி அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை. என்னதான் வந்து மருந்து மாத்திரைகள் இருந்தாலும் வலிங்கிறது வந்து கண்டிப்பா அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அவங்க அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அது இல்லாம ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கும்போது எங்க கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறத நம்ம பார்த்துருக்கோம். அதை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா இந்த வலி நீக்கம் மற்றும் ஆதரவு சிகிச்சை கொடுக்குறீங்க? இது எப்படி, எப்ப அறிமுகப்படுத்துனீங்க?
இது வந்து நீங்கள் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வலின்றச்சதான் மருத்துவமனையே போய் சேர்ற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம மக்கள் இருக்காங்க. ஏன்னா இந்த சமுதாயத்தில் இன்சூரன்ஸ் சப்போர்ட்டோ இல்லை அவ்வளோ ஒரு ப்ரிவென்டிவ் ஹெல்த்து சொல்லுவோம் இல்லைங்களா, வரும் முன் காக்கும் மருத்துவம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நிறைய பேர் வலி வந்ததுக்கப்புறம் இன்னொரு தப்பான நினைப்பு என்னென்னா, வலி வந்தால் தான் நம்ம மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்றது ஒரு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டும் வந்து கண்டிப்பாக ஒரு தவறான விஷயம். ஸோ எப்போவுமே வருமுன் காக்கும் அப்படின்றது முக்கியம். இதில் வந்து வலி வந்ததுக்கப்புறம் எங்களோட சிகிச்சை பார்த்திங்கன்னா குறிப்பாக புற்றுநோய், முதுமையானவங்களுக்கு, குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு வலி நீக்கமும் ஆதரவும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வலி அப்படின்றது it's universal, நம்ம சொல்லுவோம் எல்லாருக்குமே வர்றது பொதுவான ஒரு விஷயம். ஆனால் இது வந்து உச்சக்கட்டத்துக்கு வந்து புற்றுநோயில் போய் சேருது. எந்த அளவுக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து வலியே தாங்க முடியாது, நம்ம ஏதாவது பண்ணிடலான்ற அளவுக்கு போகிறது. ஸோ இப்போ வந்து நம்ம குறிப்பாக அந்த இந்த மாதத்தில் புற்றுநோய் மாதமாக இருக்கிறது, குறிப்பாக பிங்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மகளிர்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்ச்சி கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ வலி நீக்கம் அப்படின்றது அட்வான்ஸ்ட் கேன்சர் சொல்லுவோம். புற்றுநோய் வந்து நாலு ஸ்டேஜஸ் தாண்டிடுச்சு அப்படின்னா அதுக்கு வலி நீக்கமும், குணப்படுத்த முடியாத நோய்கள் இப்போ நரம்பு ரீதியாக இருக்கிற அவதைகள், அதுக்கு வந்து வலி நீக்கம் எப்படி, ஸோ அவங்களோட அறிகுறிகளை எப்படி பராமரிக்கணும், அதுதான் இந்த சிகிச்சை.
நிறைய மருத்துவ சிகிச்சை முறைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரிவுகள் இருக்கு, ஒவ்வொரு துறைகள் இருக்கு. நீங்க குறிப்பிட்டு இந்த துறையை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்? எப்படி இதுல உங்களுக்கு ஆர்வம் வந்தது? எப்ப ஆரம்பிச்சீங்க?
இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் டி நகரில் ஆரம்பிச்சது. சிறப்பாக ஒரு மருத்துவமனை சின்னதாக நம்மளே ஆரம்பிக்கணுன்ற நோக்கத்தில் தான் இது ஆரம்பிச்சது. ஆனால் முதல்ல வந்து ஒரு மூதாட்டிக்கு வந்து கர்ப்பப்பை புற்றுநோய் இருந்தது. அவங்களுக்கு குழந்தைங்க இல்லாதனால நம்மளை வந்து நாடுனாங்க. அவங்க வந்து அவங்களோட சொத்தெல்லாம் வந்து கோயிலுக்கு கொடுத்துருந்தாங்க. இவங்களை பராமரிக்க முடியலையே, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்றது. அவங்க தான் எங்களோட இந்த மாதிரி ஒரு சிகிச்சைக்கு உண்டான தூண்டுதல் கொடுத்த ஒரு ஒரு மூதாட்டி அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் நான் பராமரிச்சுட்டு இன்னொரு நாலஞ்சு பேர் இந்த மாதிரி எங்களுக்கும் பார்த்துக்க முடியல, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை, அதாவது வலி நீக்கமும் ஆதரவு சிகிச்சை, இது வந்து பெரிய ஸ்பெஷாலிட்டியாக வெளிநாடுலலாம் நடக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஒரு பிரான்ச்சே இல்லை, நீங்கள் ஏன் இதை எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னாங்க. நானும் மற்ற மருத்துவர்கள் மாதிரி அமிர்தாவில் போய் இதை படிச்சுட்டு அப்புறம் தான் பார்த்தேன் எவ்வளோ ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது நிறையா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, பக்கத்தில் நர்சிங் ஹோம் போய் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களை வந்து பராமரிச்சு பண்ணிட்டு, குறிப்பாக அவங்களோட அறிகுறிகள், வலி நீக்கம், இல்லை நரம்பு தளர்ச்சின்னா அதுக்குண்டான மூச்சு வாங்குறதோ இல்லை வந்து வலி அதிகமாக இருக்கும் நரம்பு ரீதியாக, அதெல்லாம் பராமரிப்பு பண்ணுறது தான் இந்த சிகிச்சை. இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து ஃப்ளிண்டர்ஸ்ன்னு ஆஸ்திரேலியாவில் ஒரு யூனிவர்சிட்டிலேயே இந்த இதை வந்து அடுத்த லெவலில் படித்தேன். அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ஐயோ இது மருத்துவ ரீதியாக எந்த அளவுக்கு பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை, அதாவது கு வலி நீக்கம் ஆதரவு சிகிச்சை ஒரு அறக்கட்டளை மூலியமாக இல்லாத பே ஏழ்மையான மக்களுக்கு பார்க்குறது, ஹாஸ்பைஸ் சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு ஷெல்டர் கொடுத்து பார்க்குறது, அவங்கள வச்சு பராமரிக்கிறதுன்னு பண்ணிட்டு வராங்க. பட் மருத்துவ ரீதியாக ஒரு மருத்துவமனையிலேயே இது கொண்டு வந்தால் நோயாளிகள் மட்டும் இல்லை, மருத்துவர்களும் இதனால எவ்வளோ மேம்படுத்துகிறாங்க. அனாவசியமாக அந்த ஹாஸ்பிட்டல் அனாவசிய டெஸ்ட்டு இல்லை வந்து ஒரு லெவலுக்கு தெரிஞ்சிருச்சு இவ்வளோ தான் அவங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஒரு உரையாடல் குடும்பத்தினரோட மருத்துவர்களோட இதுதான் நிலைமை, இது அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றது கொண்டு வர முடியும். நம்ம நிறைய மருத்துவமனைகளில் போய் அணுகணும். பட் அவங்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சி இல்லை டாக்டர்ஸ்க்கு. அந்த ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, புற்றுநோய்க்கு மட்டும்தான் பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை, ஆதரவு சிகிச்சை அதுக்கு மட்டும்தான், மற்ற சிகிச்சைகளுக்கு கிடையாது அப்படின்னு. அப்புறம் வந்து காலகட்டத்தில் முதுமைக்கு நரம்பு தளர்ச்சிக்கு உண்டானது, அதே மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு முக்கியமான பராமரிப்பாக இது இருக்குது அப்படின்றது ஒரு தனி மெடிக்கல் பிரான்ச்சாக அது தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதில் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய போய் தேடிட்டு வராதப்ப தான் சரி நம்மளே ஏன் இதை க்ரியேட் பண்ணக்கூடாது, நம்மளே வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு நாலஞ்சு பிரான்ச் பண்ணி இதை ஏன் பண்ணக்கூடாது, இல்லாத மக்களுக்கு அறக்கட்டளையாகவும் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து மருத்துவ சேவையாகவும் இதை பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்தில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக பண்ணிட்டு வரேன்.
எந்தெந்த இடத்துல இருக்கு மேம் நம்ம கிளினிக்?
டி நகரில் ஒரு பிரான்ச் இருக்குது, அசோக் நகர், கீழ்ப்பாக்கில் புதுசாக வந்திருக்கு, ஸ்ரீபெரும்புத்தூர்லேயும் வச்சுருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை ரொம்ப ஒரு சுமூகமாக பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க தினம் தினம் பார்க்குறாங்க இதில் என்ன வேணும் அப்படின்றது. அதே மாதிரி செவிலியர்களுக்கும் நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம் ஸ்கில்டு ட்ரைனிங் மூலியமாக. ஸோ அவங்களுக்கும் இந்த பேஷண்ட்லாம் எப்படி பராமரிக்கணும், என்ன அறிகுறிகளுக்கு நம்ம இமீடியட்டாக மருந்து கொடுத்து குணப்படுத்தணும் அப்படின்றது தெரிஞ்சதுனால நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, குவாலிட்டி ஆஃப் லைஃப், அவங்களோட உடல் நலம் எப்படி மேம்படுத்த முடியும், வலியும் ஆதரவும் கொடுத்து அப்படின்றது தான் இதோட நோக்கம்.
இப்போ வந்து பொதுவாக இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்குது. உண்மையிலுமே அது ரொம்ப காஸ்ட்லியாக இல்லை அஃபோர்டபுளாக இருக்குமா?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் இப்போ புற்றுநோய் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து சமீபத்தில் ஒரு நாலு நாள் முன்னாடி நடந்த கதையை சொல்கிறேன். ஒரு ஒரு யங் லேடி, ஒரு முப்பது வயசு கூட இருக்காது, அவங்களுக்கு குழந்தை இருக்குது, ஒரு மூணு வயசு குழந்தை. அவங்க வீட்டுக்கார் வந்து பாவம் எல்லாத்தையும் அவங்களால முடிஞ்சது ஒரு புற்றுநோய் சிகிச்சை பண்ணிட்டு வந்தாங்க. இப்போது அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் கடைசி கட்டத்தில் தான் பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை தேவை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹார்மோன் ரீதியாக வந்து அந்த மார்பக புற்றுநோய் குறையல அப்படின்னு வந்தாங்க. இதை முதலையே நம்ம வந்து இது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து சரியாக வரலை, இவங்களுக்கு வந்து நம்ம என்னதான் வைத்தியம் கொடுத்தாலும் இந்த இந்த புற்றுநோய் குணப்படுத்த முடியல அப்படின்னு நம்ம பாலியேட்டிவ் கேர் சிகிச்சைக்கு ஒரு அறிமுகம் கொடுத்துருந்தோன்னா கண்டிப்பாக இந்த வந்து இவ்வளோ ஒரு செலவோ இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது மருத்துவ ரீதியான ஒரு அபநிலை சொல்லுவாங்கல்ல, நம்ம எல்லாம் பண்ணியிருக்கோம் இன்னும் சரியாகலை அப்படின்னு வராது. இது ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, கடைசி கட்டத்தில் என்ன ஆயிடுது, அவங்க எல்லாரோட கோவங்கள் மற்ற மருத்துவமனையில் சொல்லாததெல்லாம் நம்ம போய் சொல்லும் போது இது இல்லை, இது குணப்படுத்த முடியாத நிலையில் இருக்கனால அந்த குடும்பத்தினரும் அவங்கள அது அது வந்து ஆக்செப்ட் பண்ண முடியல. பொருளாதார ரீதியாகவும் அவங்க எல்லாமே எல் இழக்கப்படுறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் கேட்டது ரொம்ப முக்கியமானது. ஸோ பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை மருத்துவ ரீதியாக பண்ணுறது தான், மெடிக்கல்ல ஸ்பெஷாலிட்டி தான். ஆனால் காஸ்ட் கண்டிப்பாக கம்மி. ஏன் அப்படின்னா அனாவசிய சிகிச்சைகளோ அனாவசியமாக பண்ணுற ஒரு டெஸ்ட்டு இல்லை இன்வெஸ்டிகேஷன் ஸ்கேன்ஸு முக்கியம் அப்படின்னா பண்ணுறது அதை வந்து ரொம்ப குறிக்கோளாக பாலியேட்டிவ் கேர் பண்ணிகிட்ருக்கு. நாடு முழுக்கும் பண்ணிகிட்ருக்கு, உலகம் முழுக்கும் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த நிலை தாண்டிட்டாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அது அவங்கவுங்க விருப்பம். இல்லை எக்காரணத்து கொண்டு நான் ஃபைட் பண்ணுறேன் அப்படின்ற ஃபேமிலிஸும் இருக்காங்க. இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் இது வருது அப்படின்றது அப்புறம் கேட்குறாங்க. இல்லை என் குடும்பத்திற்கு இதுக்கு வந்திருக்கு, எனக்கு வருமா அப்படின்னு கேட்குறாங்க நிறையா லேடிஸு. இப்போ எங்கள் அம்மாவுக்கு இருக்கே எனக்கு இருக்குமா? கண்டிப்பாக வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. So it is also genetic. So அந்த மாதிரி இவங்க கூட நாங்கள் ஜெனட்டிக் கவுன்சிலிங் பண்ணுறோம். அதே மாதிரி பார்க்கின்சன்ஸ் நரம்பு தளர்ச்சி இருக்கிற பேஷண்ட்ஸ், அதுவும் ஜெனட்டிக். ஸோ அப்பாவுக்கு இருக்குன்னா பிள்ளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முன்கூட்டியே வருதா வரலையா, நமக்கு அந்த ஜீன் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது நல்லது. ஸோ ஒரு பக்கம் இவ்வளோ தூரம் அறிகுறி வர வர்றதுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக முன் சிகிச்சையாகவே நம்ம இதை ஒரு பராமரிப்பு பண்ணுறது கண்டிப்பாக அதுதான் ஃபஸ்ட்டு நான் சொல்வேன். இதை வந்து லாஸ்ட் கட்டத்தில் வரும்போது நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் எங்கே போகணும், எங்கே மாதிரி சிகிச்சை, அதே மாதிரி நாங்கள் வீடுகள்லையும் போய் பேஷண்ட்ஸை போய் பராமரிக்கிறோம். ஸோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து இது புரியுதையும் நம்ம முன்கூட்டியே இதை தெரிஞ்சிருக்கலாம், இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குன்னா நம்ம இவ்வளோ தூரம் பண்ண வேண்டியது. ஸோ கம்மிங் பேக் உங்களோட கேள்விக்கு வந்து இவ்வளோ ஒரு செலவு இருக்கான்னா கண்டிப்பாக இல்லை பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை. அண்ட் ஏன் முக்கியமாக அப்படின்னா நாங்கள் முக்கியமாக வியாதியை பார்க்காம அவங்களுக்கு தேவையை முதல்ல பார்ப்போம். சைக்கலாஜிக்கலாக என்ன வேணும் அவங்களுக்கு, வந்து உளவல் ரீதியாக என்ன வேணும், ம மன ரீதியாக என்ன வேணும், வலிக்கு என்ன கொடுக்கணும், குடும்பத்தோட சூழ்நிலை என்ன அப்படின்றது வந்து உரையாடல் மூலியமாக இதை வந்து ஒரு ஒரு தடவையும் நாங்கள் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து இது சிகிச்சை வந்து நிச்சயமாக வந்து அவங்க கோட்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
இப்போ வலி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த புற்றுநோயில் நிறைய பேர் அந்த கீமோ அது இதுன்னு போகும்போது அந்த வலிகளை வந்து அவங்க அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. குறிப்பாக அந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த சிகிச்சை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல புற்றுநோய் எதனால வருது? நம்மளுடைய பரம்பரையாக நீங்கள் சொன்னீங்க ஜெனட்டிக்காக வரும் அப்படின்னு. அது போக நம்மளுடைய வாழ்வியல் முறை, உணவு பழக்க வழக்கம், நிறையா விஷயங்கள் இருக்குது. நீங்கள் சொன்னீங்க நம்ம மனநிலையை கூட வந்து பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க. இந்த கோபம், படபடப்பு, இந்த டென்ஷன் எல்லாம் கூட புற்றுநோய்க்கான ஒரு ஒரு வேரா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இது புதுசாக இருக்கு எனக்கு கேட்கறக்கு. என்னென்ன காரணிகளால் புற்றுநோய் வரும்?
கண்டிப்பாக உண்டு. ஒன்று வந்து நம்ம நம்ம இருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைல் சொல்லுவோம் இல்லைங்களா, ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது. ஏன்னா வந்து நம்ம ஏழு எட்டு மணிக்கு சூரியன் ஸ்தம்பித்ததுக்கப்புறம் சாப்பிட்றதே நல்லதில்லை. ஏன்னா அப்போ வந்து அந்த அணுக்கள் ரெஸ்ட் எடுக்கிற டைம். நம்ம அப்போ போய் அதை கிளப்பி விட்டு அதை விஸ்வரூபம் பண்ண வைக்கிறோம். ஸோ அது ஒரு தவறு. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸு, நிறைய பொரிச்ச ஐட்டம்ஸு, அந்த மாதிரி விஷயங்களும் தவறு. ஏன்னா அது நம்ம ஒரு ஒரு நாள் அட்லீஸ்ட் வாரம் ஒரு நாள் ஒரு டீடாக்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம வந்து செல்ஸை வந்து ரெஸ்ட் பண்ணணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஏன் இவ்வளோ அதிகமாகுதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, பழைய காலத்தில் இத்தனை ஸ்கேன்ஸோ இத்தனை ஒரு டெஸ்ட்லாம் கிடையாது கண்டுபிடிக்கிறதுக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க, தீராத வயிற்று வலியில் இறந்தாங்க, இல்லை தீராத தலைவலியில், இதுதான் காரணம்னு கண்டுபிடிக்கிற சூழ்நிலை கிடையாது. இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆகாரத்துலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணுறது, அந்த நிறைய விஷயங்கள் வந்து கலப்படமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தௌசண்ட் பர்சன்ட் கண்டிப்பாக வரும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சுட வைக்கிறோம் தெரியுங்களா, திருப்பி திருப்பி ஃபுடு, அதுவும் நல்லதில்லை, கண்டிப்பாக அதனாலேயும் வரும். மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேச்சுரலாக ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்ம அந்த ஆகாரத்தை சாப்பிட்றோமோ அப்போ வந்து டைஜஷன் ஈஸியாக இருக்கும். இது ரெண்டாவது. ஸோ அதே மாதிரி நியூட்ரிஷன், அதில் இருக்கிற சத்து கம்மியாக இருக்குதுன்னா அந்த செல்ஸ்னால அதை கோப் பண்ண முடியல. நம்ம வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இவ்வளோ வேலையை வச்சுட்டு நம்ம ஆகாரத்தில் இருக்கிற அந்த நியூட்ரிஷன் சரியாக இல்லைன்னா அந்த பேலன்ஸ் வரவே வராது. தூக்கமே தூக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. முந்தானேற்று நான் ஒரு சின்ன குழந்தைய பார்த்தேன், ஃபிட்ஸ் இருக்குது, பயந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. பிரெயினில் வந்து ஸ்கேன் எடுத்தால் ஒரு சின்ன கட்டி மாதிரி இருக்குது. நல்ல வேளை அது வெறும் நீர் கட்டி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் மொபைல்லே இருக்குது படிக்கிற தவிர. ஸோ அதுவே ஒரு காரணம். அப்புறம் ஃபிட்ஸுனால தான் அடித்து பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்க்ரீன் டைம் சொல்லுவோம் இல்லைங்களா, கண்டிப்பாக அது ஒரு காரணம். மைண்டுக்கும் பாடிக்கும் தகுந்த ரெஸ்ட்டு கிடையாது, அது ஒரு காரணம். சரியான ஆகாரம் கிடையாது, அது ஒரு காரணம். மன ரீதியாக நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா, நம்ம செல்ஸ் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யும். நம்ம கோபமாக ஆக்ரோஷமாக இருந்தோன்னா சில டைம் அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை அதை வந்து பாடியே வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துரும். சரி நம்ம கோமா இருக்கோம்ப்பா, இது ஒரு லெவல் மேலே தாங்கலை அப்படின்னு.
நீங்கள் அதே கோபத்தில் வெளிப்படாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா செல்ஸும் அது உணர ஆரம்பிச்சு நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸே நம்ம அதை வந்து அந்த மல்டிப்ளிகேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சைக்கிள் ஆஃப் செல்ஸே மாற ஆரம்பிக்கும். ஒன்று குறிப்பாக மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய். இன்ஃபேக்ட் மார்பக புற்றுநோய்க்கு நாங்கள் ஸ்டடியே பண்ணோம். ஒரு அறுபது லேடிஸ் எடுத்து படுத்தோம். படித்து இந்த மாதிரி ஏன் இவங்களுக்கெல்லாம் மார்பக புற்றுநோய் பண்ணியிருக்கு அப்படின்னு அந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு எத்தனை பேருக்கு ஹார்மோன் ரீதியாக இருக்குது, எத்தனை பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மம் நம்ப மாட்டீங்க, சிங்கிள் மதர்ஸ், டிவோர்ஸீஸ் இவங்களுக்கு வந்து இருபது டு இருபத்தஞ்சி சதவீதம் வந்து புற்றுநோய் இருந்தது. ஸோ அந்த ஹார்மோன்ஸோட வீரியம், அவங்களோட மனரீதியான குழப்பங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு காரணம். லேடிஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா try tight underwears, perfumes use பண்ணுறாங்கல்ல, ஆன் the skin use பண்ணக்கூடாது. நம்ம லிம்ஃபை பிளாக் பண்ணிடுறோம். செடென்ட்ரி லைஃப், அனாவசியமாக சாப்பிட்டுட்டு ஆக்டிவாகவே இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேட் ஓரளவுக்கு தாங்கும், அதுக்கப்புறம் இருக்கிற செல்ஸே வந்து புற்றுநோயாக மாறக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சிக்கும் நாங்கள் ஒரு ஸ்டடி பண்ணோம். நிறைய அந்த மாதிரி நாலேஜபிளாக இருக்காங்க இல்லைங்களா, குறிப்பாக பார்க்கின்சன்ஸ் கைண்ட் ஆஃப் பேஷண்ட்ஸ், அவங்க வந்து மூளையை நல்ல விதமாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க வந்து ஓய்வு பெற்ற நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி சூழ் சூழ்நிலையில் அவங்க மைண்டு வந்து மாறப்படுது. ஸோ இதுவும் ஒரு ஸ்டடி பண்ணோம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி மன ரீதியாக கண்டிப்பாக இருக்குது. அண்ட் நாங்கள் எங்களுக்கு ஹொலிஸ்டிக் அப்ரோச் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்பிரிச்சுவலாக இதுவாக பார்க்குறச்ச நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தி எப்பயாவது ரொம்ப ஒரு கோவமோ ஏக்கமோ வருதுன்னா நுரையீரல்லையும் புற்றுநோய் வந்து லிவரில் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம், புற்றுநோய் லிவரில் பார்த்தீங்கன்னா வெளியில் நிறையா சாப்பிட்றது. நம்ம வெளியில் சாப்பிட்றதுன்னு பொதுவாக சொல்லாமல் அவங்க என்ன மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க, எத்தனை தடவை அதை பாயில் பண்ணுறாங்க, அது நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஃபுட்டு டேஸ்ட்டை தான் பார்க்குறோம், அவங்க என்ன ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எது எது பொட்டலத்தில் வருதோ அதெல்லாம் நல்லதில்ல இல்லை. Anything which has packed definitely there is a chances of carcinogens. ஏன்னா அவங்க அதை ப்ரிஸ் ப்ரிசர்வ் பண்ணுறதும் அவங்க என்ன தான் கம்மியாக பண்ணாலும் அது வந்து நம்ம நேச்சர்
இப்போ நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாமே அப்படி தானே இருக்கு.
அதே தான். ஸோ ப்ராசஸ் ஃபுட்டு அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு காரணம். ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம். நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, மன ரீதியாக, அதை மன ரீதியாக வந்து எல்லாரும் சொல்லாமல் ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு காரணம் சொல்கிறோம்.
இல்லை சொல்லுவாங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருந்தால் பிபி வரும், ஹைப்பர் டென்ஷன் வரும் அப்படிம்பாங்க. கேன்சர் வரும் அப்படிங்கிறது புதுசாக இருக்குது தகவல் எங்களுக்கு.
நம்ம ஏன்னா அணுக்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி, அதான் நான் சொல்கிறேனே, நம்ம என்ன நினை எண்ணமே வாழ்க்கை, உணவே மருந்து, அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம்.
இப்போ புற்றுநோயை பற்றி நீங்கள் சொன்னீங்க, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு சிலதுக்கு தடுப்பூசி இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு பார்த்தீங்கன்னா ஹெச்பிவின்னு வேக்சின் இருக்குது. அது வந்து அதில் ஒரு கண்டுபிடிப்பு என்னென்னா, ஒரு கர்ப்பப்பை வாயில் வந்து ஒரு வைரஸ் இருக்குது. ஸோ அந்த வைரஸ் நம்ம வந்து பியூபர்ட்டி அட்டைன் பண்ணுறோம் இல்லையா, பெரியவங்களாகும்போது, இல்லை வந்து நம்ம கல்யாணம் ஆகி பார்ட்னர்ஸோடு இருக்கும்போது இந்த வைரஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இந்த வேக்சின் கண்டிப்பாக போட்டுக்கிட்டா புற்றுநோய் சரி, அது எல்லாமே வராமல் இருக்குமான்னு அப்படி கிடையாது. அந்த வைரஸ் மூலியமாக வரக்கூடிய புற்றுநோய் கண்டிப்பாக குறையும். ஸோ இது ஒரு முக்கியமான விழிப்புணர்ச்சி. ரெண்டாவது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மார்பக புற்றுநோய் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிற இடத்துல ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம ஏக்கம் அதெல்லாம் இருக்கிறது வந்து அவாய்ட் பண்ணுறதோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடலாம். இப்போ நிறைய பேர் வந்து எல்லாத்துக்கும், அதாவது ரெண்டு வார்த்தை சிம்பிள் ஆயிடுச்சு, எனக்கு ஒரேடியாக ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு, இல்லை நான் ஒரேடியாக டிப்ரெஸ் ஆகிட்டேன். டிப்ரெஷன்றது ரொம்ப பெரிய வார்த்தை. சில சுரபிகள் குறையிறதுனால பிரெயின் அப்படியே அப்செட் ஆகிட்டே இருக்கிறது டிப்ரெஷன். பட் நம்ம அந்த டிப்ரெஷன்ற வார்த்தை பெருசாக யூஸ் பண்ணாமல் எதனால என் பாடியில் இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக ஒரு ஒரு ரெண்டு தடவை நீங்கள் உளவியல் ரீதியாக பார்க்கலாம். மூணாவது தடவை அது குறையலன்னா மருத்துவரை போய் பார்க்கணும். நாலாவது விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, எந்த ஒரு அறிகுறியும், ஒரு கர்ப்பப்பையில் ப்ளீடிங்காக இருக்கட்டும், இல்லை மார்பகத்தில் ஒரு வலி, இல்லை குத்தல், இல்லை வலியே இல்லை எனக்கு ஒரு கட்டி இருக்குது அது பாடி கிடக்குது அப்படின்னு நினைக்காம உடனே மருத்துவரை போய் பார்க்கணும். இருமல் தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாள் இருமல் குறையில, ஒரு மண்டலம் குறையல அப்படின்னா கண்டிப்பாக மற்ற டெஸ்ட் எடுக்கும்போது புற்றுநோய் டெஸ்ட்டும் எடுக்கிறதுல தப்பு இல்லை. நம்ம அந்த வார்த்தையை கேட்டே பயப்படுறது நிறுத்திடலாம், தேவையில்லை. முதல்லயே பார்த்துட்டோன்னா முளையிலே கிள்ளி ஜாஸ்தியாக இருக்கும்.
இருமல் கூட ஒரு அறிகுறிங்களா?
இருமல் கூட ஒரு அறிகுறி. இருமல், டயர்ட்னஸ், எனக்கு ஈடுபாடு இல்லை, ஐயோ சின்ன வேலை நான் டெய்லி பண்ணுற வேலை தான், ஐயோப்பா ரொம்ப டயர்டாக இருக்கே, ஸோ ஃபெட்டிக்கு சொல்வோம், அது அது ஒரு காரணம். அதே மாதிரி ஒரு ஒரு இரிட்டபிலிட்டி, அவங்கள தெரியாமல் ஏதோ உடம்பு மாறுது என்னன்றது தெரியாமல். அது எல்டர்ஸில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக முதியோர்களை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், வயசாயிடுச்சு அப்படிதான்ட்டு. பட் மற்ற டெஸ்ட் பண்ணும்போது ஒரு புற்றுநோய் டெஸ்ட் பண்ணுறதுலும் தப்பு இல்லை. இப்போ ஒரு மூதாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்களாம், சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற ஃபே ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து என்னடா இவங்க திட்டிகிட்டு இருக்காங்க, வயசாயிடுச்சுன்னு நினச்சாங்க. அப்புறம் வந்து வேற ஏதோ காரணத்துக்கு அவங்களுக்கு கால் வலின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் ஏதோ ஒரு காலில் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை, ஆஸ்டியோபீனியா சொல்லுவோம், போனே அரிச்சு போயிருக்கு, இது வந்து அவ்வளோ வாய்ப்பு இல்லை அப்படின்னு எடுத்து பார்த்தா அவங்களுக்கு மார்பக புற்றுநோய், அது மூளைக்கும் பரவி இருக்கு. ஸோ அவங்க மூளை பார்க்காதனால அவங்க டிஸ்டர்ப் ஆகிறாங்க, இரிட்டபிலிட்டி மாதிரி. ஸோ இது கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன பாடியில் இருக்கிற அறிகுறிகளோ, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற முதியோர்கள் கொஞ்சம் மாறுறாங்கன்னா இது மற்ற டெஸ்ட் பண்ணும்போது புற்றுநோய் டெஸ்ட் பண்ணுறதும் தவறே கிடையாது.
இப்போ புற்றுநோய் வந்துச்சுன்னா நாட்கள் எண்ணிட்டு இருக்கோம் நம்ம, அவ்வளோதான் நம்மளோட வாழ்க்கை, ஆயுஸ் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது புற்றுநோயை பொறுத்த வரைக்கும். அதுலேருந்து மீண்டு வந்தவங்க அப்படின்னு எண்ணிக்கைன்னு பார்த்தா குறைவாக தான், சொற்ப எண்ணிக்கையில் தான் சொல்ல முடியுது. அதனால புற்றுநோய் பற்றின ஒரு பயம் மக்கள் மத்தியில் இருக்குது. பெயின் மேனேஜ்மெண்ட் நீங்கள் சொன்னீங்க, உங்களுடைய ட்ரீட்மெண்ட் மூலமாக எப்படி அதில் க்யூர் ஆகுறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பாலியேட்டிவ் கேர்னாலே இறுதி கட்டம், ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி கண்டிப்பாக கிடையாது. நோய் அறிகுறிகள் ஆரம்பிக்கும் போதே பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் பயன்படுவாங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குறிப்பு பெயின், ரெண்டாவது அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதே அவங்களுக்கு உளவியல் ரீதியாக நம்ம வந்து கவுன்சிலிங் பண்ணனால தைரியம் வரும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இதுதான் ஸ்டேஜ் இப்படி தான் அப்படின்றது நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து செஞ்சுட்டு வர்றது. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது கீமோதெரப்பியோ ரேடியோ தெரப்பி கொடுத்துட்ருக்கும் போது அதனால சில அறிகுறிகள் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, ஒரு பேஷண்ட் வந்து ஒரு கீமோதெரப்பி எடுக்க போகிறாங்க, மூணாவது தடவை நாலாவது தடவை போகிறாங்க. போகும்போது ஆக்சுவலி அவங்க அந்த ரூம்குள்ளே போகும்போதே அவங்களுக்கு பெரட்டல் வருது. அப்படின்ற சிகிச்சை வந்து நாங்கள் வந்து பாலியேட்டிவ் கேர் இன்டெகிரேட் பண்ணிவிட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அக்செப்டன்ஸ். ஸோ நாங்கள் எங்களோட மெடிசன்ஸ் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கோம். அக்யூட் கேரில் பார்த்தீங்கன்னா வியாதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பாலியேட்டிவ் கேர் பார்த்தீங்கன்னா அறிகுறிகளுக்கும் அவங்களுக்கு தேவையானதுக்கு நாங்கள் வைத்தியம் கொடுப்போம். இதில் தான் அது கம்ப்ளீட்டாக மாறுபடுது. We look at the person holistically. அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, அவங்களுக்கு இது எவ்வளோ பண்ண முடியும். இப்போ ஒரு மூதாதைக்கு போய் ஒரு டாக்டர் சொல்கிறாங்க இதை பண்ணு இதை பண்ணு இது பண்ணுன்னு, அவங்களுக்கு போய் அந்த அளவுக்கு சாப்பாடு பண்ணுறது கூட அவங்க தனியாக இருக்காங்க, பண்ண முடியாது. இவங்களுக்கு எது போய் எந்த டெஸ்ட் பண்ண முடியும், பண்ண முடியாது. கூட யார் போய் பண்ணுவாங்க, பண்ண முடியாது. ஸோ இது கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்து சிகிச்சை முறையிலையும் சேர்த்து உளவியல் ரீதியாகவும் அவங்களுக்கு என்ன வேணும், என்ன தேவை, எது இப்போ முக்கியம் அப்படின்றது கொண்டு வர்றது பாலியேட்டிவ் கேர் சிகிச்சை. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸும் கூட சேர்ந்து இது ஒரு டெசிஷன் பண்ணுறதுனால அனாவசியமாக நான் சொல்கிற போது இப்போ இன்றைக்கி ஒரு வலி இருக்குது வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நான் டாக்டர்கிட்ட போயிட்டு வரேன், பத்து தடவை போயிட்டு வர்றது கண்டிப்பாக அவாய்ட் ஆகிடும். அதே மாதிரி லங்கில் வந்து புற்றுநோய் இருக்குது, அப்போ நாங்கள் சொல்ல வச்சு இப்போ இருக்கிற ஸ்டேஜில் இப்படி இருக்குது, இதுக்கப்புறம் அப்படி மாறுபடலாம் அப்படின்றது இருக்குது. இப்போ குறிப்பாக மார்பக புற்றுநோயோ ஏதோ பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த பெயின், அப்புறம் அதுக்கு உண்டான அறிகுறிகள் குறைச்சாலே அவங்க வந்து மூணு மாதம்தான் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் கண்டிப்பாக நல்லா அடுத்த காம்ப்ளிகேஷன் இல்லாமல் சந்தோஷமாகவே இருந்திருக்காங்க.
நீங்கள் இந்த ஜீரியாட்ரிக் பேஷண்ட்ஸ் பார்க்குறத பற்றி சொன்னீங்க, முதியோர்கள் அவங்கள கையாளுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இரண்டாவது குழந்தை பருவம் அவங்களுக்கு அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்கள எப்படி நீங்கள் கையாளுறீங்க? இந்த வலி நிவாரணி எல்லாம் எப்படி கொடுத்து அவங்கள செட்டில் பண்ணுறீங்க? ஏன்னா அவங்க வலி தாங்கக்கூடிய தன்மை குறைஞ்சிரும், அவங்களோட உடலும் பலவீனமாக இருக்கும், மனதளவில் அவங்க ரொம்ப குழந்தை மாதிரி இருப்பாங்க.
கண்டிப்பாக
அவங்கள ஹேண்டில் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். எப்படி அவங்கள பார்த்துக்கிறீங்க?
இது டெஃபினட்டாக ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன் தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சில முதியோர்கள் ரொம்ப தனிமையாக இருக்காங்க, சில முதியோர்கள் எல்லாரும் இருக்காங்க, ஆனால் அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே பத்து பேர் இருந்தால் கூட அவங்க தனிமையாக ஃபீல் பண்ணுறாங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும் ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து எல்லாமே உடல்நிலை காரணனாலே இருக்காது. மூணாவது பெரிய விஷயங்க, முதுமையாக இருக்கட்டும் யாருக்காக இருக்கட்டும், கண்டிப்பாக மருத்துவ ப்ரிஸ்கிரிப்ஷனை எடுத்து பத்து தடவை பார்க்கணும். ஏன் அப்படின்னு நான் ஒரு காரணத்தை சொல்கிறேன். ஐம்பது சதவீதம் முதியோர்களுக்கு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து ரீதனால தான் வருது. ஸோ அவங்க வியாதினாலேயோ அவங்க சொல்கிறதுனாலேயோ இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மாத்திரை வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து வயிறு எரிச்சல் இருக்கும்.
அது வந்து எல்லாருக்கும் கொடுக்குறது தான். ஸோ ஒரு ஹார்ட் டாக்டர் கிட்ட போயிருப்பாங்க, அவங்க வந்து கார்டியாக் டாக்டர் வந்து அதை கொடுத்துருப்பாங்க. அடுத்து வேறு டாக்டர் கிட்ட போயிருப்பாங்க, அவர் வந்து அதே மருந்து வேறு குரூப் மருந்து வேறு காம்பினேஷன் கொடுத்துருப்பார். சரியா? ஸோ ஏற்கனவே ஒன்றே வயிறு புண்ணு வரும், அடுத்த ஒரு மாத்திரை கொடுத்துருங்க, அடுத்த வயிறு புண்ணு வரும். ஸோ இந்த வயசானவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு பசினும் சொல்ல தெரியாது, வயிற்று எரியறதுன்னு சொல்ல தெரியாது. என்ன சொல்லுவாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, கபகபான்னு பசிக்குதுன்னு. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இப்போ தான் அம்மா சாப்பிட்டாங்க, அதுக்குள்ளே என்ன இன்னும் சாப்பிடணுன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்டா அது எதமாக இருக்குது அந்த வயிறு புண்ணு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம பண்ணணும். மூணாவது, ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து இவங்க மாறுபட்டு நடந்துக்கிறாங்களோ இல்லை மாறுபட்டு இவங்களோட அறிகுறிகள் சொல்கிறாங்கன்னா உடனே அந்த மருத்துவர்கிட்ட போயிட்டு, அம்மா வந்து நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாங்க, நீங்கள் கொடுத்த மாத்திரைக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஒளர்றாங்க, இல்லை ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, இல்லை எனக்கு மயக்கம் வருது சொல்கிறாங்க. சாதாரண அசிடிட்டி மாத்திரை கூட மயக்கம் வந்து அவங்களுக்கு தாங்காது. ஸோ அந்த அறிகுறியெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக அவங்க அடுத்த குழந்தை, ஸோ குழந்தைக்கு எப்படி சரியாக சொல்ல தெரியாதோ அந்த மாதிரி தான் முதியோர்களும். ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். மூணாவது, நம்ம நினைக்கிறோம் அவங்க சொன்னால் அடம் பிடிப்பாங்க டாக்டர், அவங்க சொன்னால் கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கிறோம். நம்ம சொல்கிறதே பக்குவமாக சொல்லி, நம்ம நினச்சதே அவங்கக்கிட்ட சொல்கிறது பக்குவமாக சொல்லி முடியாது அப்படின்னா அவங்க ஈக்குவல் அடம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து அதையே பக்குவமாக சொல்லிட்டு இல்லை இதுதான் உங்கள் சூழ்நிலை, அதுக்காக தான் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிடணும். நாலாவது, நான் நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு இப்போ புதுசாக வந்திருக்கு பி காம்ப்ளெக்ஸ் எங்கள் அம்மா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு பார்த்தா பி டுவெல் எக் எக்கச்சக்கமாக போய் ரெண்டு மூணு மூதாத்திங்கள் ஸ்ட்ரோக் வந்தே படுத்திருக்காங்க. நம்ம நம்ம நினைக்கிறோம், ஏன்னா அவங்களுக்கு வந்து அது அதிக டோஸ் ஆகிடுது. ஸோ நம்ம பார்த்து எல்லாம் கொடுக்கணும். அது மூ நாலாவது பெரிய தப்பு, ஒரு டாக்டர்கிட்ட போய் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதே மருந்து எடுத்துக்கிறது. வருஷா வருஷம் போய் அந்த டாக்டர்ஸ் கிட்ட போய் அது எதுவாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு வைத்தியமாக இருந்தாலும் சரி, ரிவ்யூ பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
இப்போ வலி சிகிச்சை சொல்கிறீங்க நீங்கள், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் குறிப்பாக அதிகமாக இப்போ ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ அதிகமாக வந்து வலி நீக்கம் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் இது. அடுத்து நீங்கள் முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு வலியாக வர வலிகள். நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்க கொஞ்சம் முதுகு வலி, நடக்க முடியாமல் ஆயிடுறாங்க. அதுக்கு வந்து எடுத்த உடனே ஒரு ஃபிசியோதெரப்பி கூட நல்ல நியூட்ரிஷன் கொடுத்துட்டு சில விதமான ஒரு எப்படி சொல்கிறது ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு சப்போர்ட்டிவாக மருந்துகள் கொடுத்து அதனால வர வலி நீக்கம். ஸோ இது எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வலியோட முக்கிய காரணம் என்ன அப்படின்றது ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது தான் எங்களோட ப்ரையாரிட்டி. இது என்ன, இவங்க எதனால இந்த வலி வருது, புற்றுநோயினால் வருதா, கொடுக்குற மருந்துகள்னால வருதா, இல்லை அவங்களுக்கு மன ரீதியாக வருதா, இல்லை வேறு புதுசாக ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்திருக்கா அப்படின்றது பார்ப்போம். ஸோ எங்கள் எங்களோட செவிலியர்களுக்கெலாம் நாங்கள் சொல்கிறது, வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக மூணு விஷயங்கள் பாருங்கள். வியாதினாலையா, இல்லை நடுவில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனோ ஏதோ வந்திருக்கா, இல்லை மூணாவது வந்து அவங்க எடுக்கிற மருந்துகள்னாலையா அப்படின்றது மூணு விஷயம் நம்ம பார்த்தோன்னாலே கண்டிப்பாக வந்து அவங்களோட வலி வந்து பத்துக்கு பத்துன்னு நாங்கள் சொல்வோம். அப்படின்னா ரொம்ப அதிகமான, கண்டிப்பாக ரெண்டுக்கு பத்து கொண்டு வர முடியும்.